கௌரால கம்பராமாயணத்தை நாங்க முழுவதுமா இனிமே எப்போதுமே நாங்க வெளியிட மாட்டோம், பதிப்பிக்க மாட்டோம்னு சொன்ன நீங்க வால்மீகி அவர்கள் எழுதின ராமாயணத்தோட உத்தரகாண்டத்தை மட்டும் எதுக்கு வெளியிட்டீங்க?
இல்ல, நாங்க உத்தர வால்மீகி எழுதின முழு ராமாயணத்தையும் பதிப்பிக்க தயாரா இருக்கோம். ஏன்னா வால்மீகி ராமாயணத்துல கம்பனுடைய உண்மை நிலை அதுல இருக்கு. ஆனா வால்மீகி ராமாயணத்தை மற்ற பதிப்பகங்கள்லாம் பதிப்பிக்கும் போதே அதுல இருக்கக்கூடிய கடைசி பகுதியான உத்தரகாண்டத்தை யாரும் முதல்ல பதிப்பு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பதிப்பிச்சாங்க. ஆனா பிறகு அவங்க வந்து அதை பதிப்பிக்கிறத விட்டுட்டாங்க. ஏன்னா அதை படிச்சா குடும்பத்துக்கு ஆகாது அப்படி இப்படின்னு. அதுல முழுமையா ராமனை பற்றி எல்லா அயோக்கிய அவனுடைய உண்மையான உருவத்தை தோலுரிச்சு காட்டக்கூடிய இது வால்மீகி ராமாயணம். இந்த வால்மீகி ராமாயணத்துல உத்தரகாண்டத்தை நாங்க பதிப்பிக்கிறதுக்கு இன்னொரு சிறப்பு காரணம் உண்டு. கம்பராமாயணத்தையும் வால்மீகி ராமாயணத்தையும் கிளாசிஃபை பண்ணி பார்க்கறதுக்கு அதுல ஒரு காட்சி உண்டு. அது என்னன்னா, கம்பர் என்ன சொல்றாரு, அயோத்தியை பின்னுடைய சிறப்பை சொல்லும் பொழுது அங்கே இடுபவர்களே இல்லை, ஏன்னா ஏற்போர் இல்லாதனால் அப்படிங்கிறார். அவ்வளவு வளமையா இருந்தாங்களாம். ஆனா வால்மீகி ராமாயணத்துல ஒரு காட்சி வருது, அது ராமனுடைய அரசவை காட்சி. அது.